எல்லாருக்கும் வணக்கம். தத்துவம் கற்போம் என்கிற என்னோட யூடியூப் சேனலோட அறிமுக பதிவுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இந்த சேனலை நம்ம என்ன விஷயங்கள்லாம் பற்றி பேச போகிறோம்? ஃபிலாசபிக்கு தமிழில் தத்துவம் அப்படின்னு பேர். இந்த சேனலில் நான் தத்துவம் மற்றும் தத்துவம் சார்ந்த விஷயங்களை பற்றி பேச போகிறேன். அதாவது ஃபிலாசபி மற்றும் ஃபிலாசபி சார்ந்த விஷயங்களை பற்றி பேச போகிறோம். தத்துவம் சார்ந்த விஷயங்கள்னா சில விஷயங்களுக்கு தத்துவத்தோட நேர் தொடர் இருக்காது. ஆனால் தத்துவத்தை அறியறதுலையோ இல்லை கற்கிறதுலையோ அதோட பெரிய முக்கியத்துவம் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை பற்றியும் இந்த சேனலில் நான் பேச போகிறேன். ரெண்டாவதா, இந்த சேனலை தொடங்கிறதுக்கான காரணம் என்ன? நான் ஏன் இந்த சேனலை தொடங்கினேன்? ஒரு புதிய மாணவனாவோ இல்லை ஒரு ஆர்வலராகவோ தத்துவம் கற்க ஆரம்பிக்கும் போது நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்காது. அதில் இருக்கிற சித்தாந்தங்களும் கோட்பாடுகளும் ரொம்ப மனோரீதியாக இருக்கிறதுனால ரொம்ப கடினமாகவும் குழப்பமாகவும் இருக்கும். எனக்கும் படிக்க ஆரம்பிக்கும் போது அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதனால புதுசாக வர மாணவர்களுக்கோ இல்லை ஆர்வலர்களுக்கோ உதவுற மாதிரி இந்த மாதிரி பதிவுகளெல்லாம் வெளியிடலாம்னு யோசித்தேன். அதே மாதிரி என்னோட நல்ல எண்ணங்களையும் சிந்தனைகளையும் எல்லாருக்கும் சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கு ஒரு வழியாக இதை பயன்படுத்திக்கலாம்னு யோசித்தேன். இந்த காணொலியை முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு உங்கள் எல்லார்கிட்டையும் ரெண்டு வேண்டுகோள் இருக்குது. முதல் வேண்டுகோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போதைக்கு ஒரு தத்துவ மாணவன் தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு காணொலிகளில் எந்த தவறும் இல்லாமல் பார்த்தேனாலும் என்னை அறியாமல் ஒரு சில தவறுகள் இருக்கலாம். அப்படி ஏதாவது இருந்தால் அதை மன்னிச்சு கமெண்ட்ஸ் பிரிவில் பதிவு செய்யுங்க. தவறுன்னு மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த காணொலியை பற்றி ஒரு நல்ல கருத்தோ இல்லை ஒரு சிந்தனையோ இருக்கலாம். அதையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. ரெண்டாவது வேண்டுகோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனலை தொடங்குறதுக்கான முக்கிய குறிக்கோளே தத்துவ விழிப்புணர்வை ஏற்படுத்துறது தான். அதனால உங்கள் உறவினர்களோ இல்லை உங்கள் நண்பர்களோ தத்துவம் படிச்சுக்கிட்டோ இல்லை தத்துவத்தில் ஆர்வத்தோடவோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சேனலை தயவு செஞ்சு பகிருங்க. இதோட இந்த காணொலியோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த காணொலியை பார்த்த எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் சிறிது நேரத்தில் இன்னொரு காணொலியோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.